ப்ரோ படம் எப்படி?
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. எத்தனை
நல்லா இருந்துச்சு, குடும்ப ஃபேமிலி படம்.
ஹீரோனிக்காக வந்தீங்களா இல்ல விஷாலுக்காக?
விஷாலுக்காக வந்தோம்.
பங்கம் வந்துட்டாங்க.
இல்ல அவங்க சொல்லுங்க ப்ரோ, யாருக்காக வந்தீங்க படம் பார்க்க?
நான் கதை நல்லா இருக்கு. நாங்கள்
இது ரொம்ப நாள் கழிச்சு devi sri prasad மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ பார்க்க எப்படி?
படம் ஃபுல்லாக ஃபைட்ஸ் தான்.
கூஸ்பம் சீன் கூட வரும், புல்லு அரிச்சிருச்சு இடையில. ஆமாம், பிஜிஎம்க்கு அதுக்கும் மைண்ட் வைப்புக்கு.
இப்போ சரவெடியா இல்லை புஸ்வானம்?
படம் சரவெடி தான், பயங்கரமான ஃபைட் சீன் தான், வேற லெவல் படம் உண்மையிலே.
பங்கம் பண்ணிட்டாரு.
மாசா இருக்கா படம்?
பயங்கரமா இருக்கு.
இப்போ படம் எப்படி?
நல்லா மாசா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு, குடும்பத்தோட கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
hari எப்படி ப்ரோ எடுத்திருக்காரு? ரொம்ப நாள் கழிச்சு எடுத்திருக்காரு.
சொல்ல வேண்டியதே இல்லை, நம்மளுக்கு நல்லா தான் இருக்கு.
priyabhavani shankar எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்ல சென்டிமெண்ட், நல்லா சென்டிமெண்ட்.
எல்லாத்துக்குமே ஆக்டிங் நல்லா இருக்கு. Samuthirakani ஒரு ரோலாக இருக்கட்டும், பிரியாணி சங்கர் ரோலாக இருக்கட்டும், ரோல் எல்லாத்துக்குமே நல்ல பெஸ்ட் ரோலாக கொடுத்துருக்காப்புல.
Samuthirakani நல்லா நடிச்சிருக்காரு.
மியூசிக் டேரக்டர் நல்லா பண்ணியிருக்காப்புல. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்.
உலகத்திலே ஒரு சம்பவம் சொல்கிறேன். உலகத்திலே பூசாரி கையில் சூடத்தட்டை தான் பார்த்துருக்கேன். இந்த கையில் தான் வெட்டதுக்கு அருவாளை கொடுத்தாரு hari சார். எங்கள் ஊர் திருநெல்வேலி தான் அவர். அவர் அந்த ஊருக்காரரு காமிச்சார். ஆனால் தப்பு பண்ணால் யாருனாலும் வெட்டணும், அடிக்கணும், தண்டிக்கணும்னு நினைக்காரு. அது நல்ல கருத்து தான். அது கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஆக்ஷனில் சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. அதனால் மக்களுக்கு வேறு மாதிரி தெரியும் ஆக்ஷன் படம் மாதிரி. இது எல்லாமே கலந்த படம் தான். ஃபேமிலியும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஆக்ஷன்.
ஓ இல்லை வாங்க. ஓ படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. சமூக செம் செம்மையாக மிரட்டினா யோகி
Samuthirakani ஹீரோவா இல்லை? இப்போ படம் எப்படி இருக்கு?
ப்ரோ படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. விஷாலுக்கு ஒரு கம்பேக், விஷாலுக்கு ஒரு கம்பேக்.
இன்ட்ரெஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம், நல்லா கொடுத்துருக்கலாம்.
நல்லா கொடுத்துருக்கலான்ற
அதே மாதிரி மதுரை அந்த ஸ்லாங் இருந்துச்சு, கெட்டப்பில் நல்லா இருந்துச்சு.
ஆ நீங்கள் சொல்லுங்கள், படம் எப்படி? யார் நடிப்பு நல்லா பிடிச்சிருக்கு?
விஷால் நடிப்பு நல்லா இருந்துச்சு.
அவருக்காக தான் வந்தீங்களா?
அதுக்காக அவருக்காண்டி தான் வந்தோம். ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு ஃபைட் படம் தான் நல்லா இருக்கு.
பார்க்கலாம் யாருக்காக வந்தீங்க படம் பார்க்க?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
விஷாலுக்காக தான் வந்தோம்.
மியூசிக்கில் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
hari ரொம்ப நாள் கழிச்சு படம் எடுத்திருக்காரு. நல்லா இருந்துச்சு. priyabhavani shankar ஆக்டிங்ல எப்படி மேம் இருந்துச்சு?
சூப்பர்.
Family watchable movie.
ஆமாம் சார். Thank
movie எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம். ரொம்ப அடிதடியாக இருக்கு, நல்லா இருக்கு. மியூசிக் பாட்டெல்லாம் நல்லா இருக்கு. மியூசிக் பாட்டெல்லாம்.
devi sri prasad ரொம்ப நாள் கழிச்சு போட்டிருக்காரு நம்ம தமிழ்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். பாய்ஸ் நிறைய தடவை பார்க்கலாம், முடியல அடிதடி.
அப்போ உங்களை எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. ஆக்ஷன் ஃபிலிம், மியூசிக் சூப்பர், பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
ஸ்கூல் லீவுனால இப்போ என்ஜாய் பண்ண வந்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். செகண்ட் ஷோ பார்க்கலான்றாமே.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. நானும் விஷால் ரசிகர் தான். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே இருக்கேன், செல்லமே படத்துலேருந்தே. படம் வந்து அவர் ஒவ்வொரு படமுமே நல்லா தான் இருக்குது.
எல்லா படமே அதிரடியாகவே பண்ணுறாரு.
எல்லா படமுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த படம் வந்து வந்தாலும் நான் வந்துடுவேன் தேட்டருக்கு. எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஷோவுக்கு ஃபஸ்ட்டு நாளே வந்துடுவேன். அவ்வளோ தீவிர வெறியன். இந்த படம் ஆனால் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் இருந்ததை விட இது நல்லா பம்பர் ஹிட் ஆகும். கம்பேக் மூவினே சொல்லலாம். hari டைரக்ஷன் இது நல்லாயிருக்கு. பவானி சங்கரும் புது ஆக்டரு நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த சீனில் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்டெல்லாம் கரெக்டாக முடிச்சு வச்சுருக்காங்க.
படம் செம்ம ஃபாஸ்ட்டுனே, நல்ல ஆக்ஷனு. விஷால் சாருக்கு Hari சாரில் வந்து அருள் மாதிரி ஒரு படத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி முழுக்க முழுக்க ஆக்ஷனு, சென்டிமெண்ட்டுக்கு தனியாக ட்ராமா கொண்டு போகாமல் முழுக்க முழுக்க கதையோட ஆக்ஷனு, உங்கள் அவங்க மையன் அந்த மாதிரி எந்த எந்த கதையும் போல் ஒரு விதியால் அப்படியே பண்ணி அடிக்கிற மாதிரி கதை. அந்த ஒரு ஹரி சார் பேட்டி கொடுத்துருந்தாரு, ஒரே ஷாட்டில் எடுத்துருந்தோம்னு சொல்லி. அந்த ஃபைட்டில் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் ஃபைட்டு தான் படத்தில் பெரிய ப்ளஸ். ஃபைட்டை வந்து லேடிஸ் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இப்போ ஃபைட்டோட லேடிஸ் கடைசி வரைக்கும் இருந்து கொண்டாடினாங்களான்றதுலாம் வாய்ப்பு எந்த படத்துலையும் இப்படி பார்த்ததே கிடையாது. கௌதம் மேனன் சார் வர்ற சீனும் சரி, Samuthirakani சார் பேசுகிற சீனும் சரி, அது ரெண்டு ஸ்டேட்டுக்குமான பிரச்சனையை கொண்டு போகிறதுலாம் வேறு லெவலில் இருந்துச்சு படம். படம் கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் ரசிகர்களுக்கு, குடும்ப ரசிகர்களுக்கு ஒரு ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட் படம். Samuthirakani வந்து மாமா ரோல், மாமாவா சாருக்கு வந்து மாமாவா பண்ணுறாரு. அவர் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மினிஸ்டர் எம்எல்ஏ, ஆப்போசிட்டில் ஒரு ரவுடி, ஆந்திரா ஒரு ரவுடி, ரெண்டு ரவுடிக்குமான ஒரு மோதல், இட பிரச்சனை, மண்ணுக்கும் பொண்ணுக்குமான பிரச்சனை தான் அந்த படம். படம் பக்கா ஃபாஸ்ட்டாக போகுது. ஒரு மூணு மணி நேரம் படமானு தெரில. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் யாருமே எந்திரிச்சு போகல. பக்கா ஆடியன்ஸு. மியூசிக் வந்து தே தேவிஸ்ரீ பிரசாத் மிரட்டிட்டார். Priya Bhavani Shankar எமோஷன் நல்லா இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. படத்தில் எல்லாமே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு. லாஸ்ட்டில் விஷால் சார் அந்த தலையை எடுத்து வர சீன்லாம் கூஸ் பம்ப்ஸு. அடு வில்லன் வந்து எனக்கு அவர் பேர் தெரில, அந்த அவர் தான் வில்லன்.
பட்டத்தியானை பட்டத்தியானை.
பட்டத்தி அண்ணன் நடித்தார்ல, அவர் தான் வில்லன்.
அவர் எல்லா படத்துலையும் ஒரு டயலாக் வச்சுருப்பார், நல்லா ரீச் ஆகும். அந்த மாதிரி இதில் எதுவும் வச்சுருக்காரா?
அந்த மாதிரி இது பேசல.
தெலுங்குல போனனால அது யாரும் கவனிக்காது, சரியாக கவனிக்க
படம் வந்து ஆடியன்ஸ் தெலுங்குக்கும் தமிழுக்கும் ஈக்குவலாக எடுக்கிறதுனால கொஞ்சம் தெலுங்கு.
அதை பெருசாக எதுவும் வைக்கல. அதில் இதில் ரெண்டு நிமிஷம் வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட கஷ்டத்தை வந்து அதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு ஹரி சார் சொல்லியிருக்காரு. அது படத்தை மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பார்த்தாங்கன்னா அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றது. படம் வேறு லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். நல்லா இருக்கு படம்.
யோகி பாபு காமெடி ஒரு அஞ்சு இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா நல்லா ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி சிரிச்சாங்க. யோகி பாபு ஃபைட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில்.
பண்ணி காமெடியாக இருக்கா இல்லை?
காமெடியாக இருக்காது, நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஃபைட் செமையாக இருக்குது. அந்த அந்த ஹீரோயினை காப்பாற்றுற சீன் அது நல்லா பண்ணிட்டு அதை அவரே ஓட்டுறாரு. நல்லா இருந்துச்சு சார்.